டேய் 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 பிறந்த இடம் மலையாளம் பாண்டி மலையாளம் பிறந்த இடம் மலையாளம் பாண்டி மலையாளம்
டேய் ஆ டேய் மலையாளம் பாண்டி மலையாளம் மலையாளம் பாண்டி மலையாளம்
மலையாளம்
அப்படின்னா
பாண்டி
தண்ணி போட்டா
நேரமெல்லாம் சங்கநாத பாண்டி.
ஆடாதே பேய்களையே பாண்டி பேய்களையே பார்ப்பவந்தா பாண்டி பார்ப்பவந்தா. ஆடாதே பேய்களையே அட்டி வைத்து பார்ப்பவனே.
நடந்தாலே நடகோலது பாண்டி நடகுழுந்து நாகமணி ஓசையடா பாண்டி ஓசையடா.
நடந்த நல்ல நடை குழுந்து பாண்டி நடை குழுந்து நாகமணி ஓசையிடும் பாண்டி ஓசையிடும்.
அட சுருட்டுகளே மலபுடடா உயர்வோம் தானுடடா தானுமடா.
ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஆ ஏய் ஏய் ஆ ஏய் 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 ஆ ஏய் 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 ஆ ஏய் ஏய்
நிக்க மாட்டா பாண்டி நிக்க மாட்டா தப்ப மாட்டா பாண்டி தப்ப மாட்டா.
நிக்க மாட்டான் பாண்டி நிக்க மாட்டான். தப்ப மாட்டான் பாண்டி தப்ப மாட்டான்.
அட வடக்கரையே
வடக்கரையே வெகு தூரமா
வாரே நடா வாரே நடா பாண்டி வாரா நடா மதுரை நல்ல பேரழகே பாண்டி பேரழகா.
பாண்டி.
குடிப்பவண்டா பாண்டி குடிப்பவண்டா அந்த அளவா கொண்டே வந்தா பாண்டி கொண்ட வந்தா.
பாண்டி
பாண்டி சிங்கமிட்டான்.
கட்டி அருகத்தையும் துண்டமிட்டான். டேய் டேய் ஆ ஏ ஏ ஏ ஆ ஏ ஏ ஏ யா ஏ ஏ
மலையிலிருந்து கட்டழகே வாரனடா
வந்து கட்டழகே
எல்லாருக்கும் அயனடா வாண்டு
இல்லை இல்லை விட்டு வாரடா
வாராண்டா பாண்டிமுனி, இங்க வாராண்டா பாண்டிமுனி,
பாண்டிமுனி வாரேடா பாண்டிமுனி
ஏய் வந்தாண்டா பாண்டிமுனி, வர வந்தாண்டா பாண்டிமுனி.
வந்தேட பாண்டிமுனி. ஏய் ஆ ஏ ஏ ஆ ஏ ஏ ஏ டேய் ஆ
பிறந்த மலையாள தேசம், மலையாள தேசத்திலே பிறந்த மதுரை சிவகங்கை ரோடு சின்னக்கல் மேடு புத்தங்குடி ஊரணி கரையில் அமர்ந்து கொண்டு சங்கம் முதல் இரண்டு மனத்தில் அமர்ந்து கொண்டு வருகின்ற மக்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்து, வேண்டிய வரத்தை கொடுத்து பாதுகாத்து வருகின்றேன்.
பிறந்து ஆ சரி ஆ சரி ஆ சரி கொடுத்து
மதுரை பாண்டிமுனி ஆகப்பட்டவன். அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய ஆலயத்தை நாடி வருகின்ற மக்களுக்கெல்லாம் வேண்டிய வரத்தை கொடுத்து பாதுகாத்து வருகின்றேன்.
சரி.
என்னுடைய ஆலயத்தில் நாடி வந்து நேர்த்தி கடை வைப்பார்கள்.
எப்படி?
பாண்டியா, என் குடும்பத்தில் திருமணம் ஆகாமல் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு தாலி வாக்கியம் கொடுக்க வேண்டும்.
ஆமா.
என்னுடைய குடும்பத்தில் குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கின்றார், அவர்களுக்கு பிள்ளை வரம் கொடுக்க வேண்டும். என்னுடைய குடும்பத்தில் தீராத நோய் நொடுங்கினால் பல ஆண்டு காலமாக அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றார், நோய் நொடி நீங்க வேண்டும். எங்க ஊரில் நல்ல மழை பொழியவில்லை, ஆடு மாடு கூட குடிக்க தண்ணி இல்லை பாண்டி என்று என்னுடைய கால் வாழத்தில் நேர்த்தி கடை வைப்பார்கள். நேர்த்தி கடனாகப்பட்டது நிறைவேறியவுடன் இந்த பாண்டிமுனிக்காக காவு கொடுப்பார். என்ன காவு?
எப்படி? என்ன?
ஆடு மாடு பன்றி கோழி எருமகடா மச்சமில்லா குட்டி மொத்தமில்ல.
ஆடு
ஏய், நான் ஒன்றுக்கு ஆயிரம் ஆயிரம் கருங்கிடா காவி கொடுக்கக்கூடியவன்.
சரி.
ஆனால் இத்தனை பெரிய கூட்டத்துல எலுமிச்சங்கனி காவி கூட கிடைக்கவில்லை.
ஆமா, அந்த அப்பா. ஆமா. சரி
சரி, இருந்தாலும் நம்ம ஊர் எல்லைக்கு பாண்டிமுனி வர வேண்டும், அவன் அருள் கிடைக்க வேண்டும் என்று இங்கு இருக்கக்கூடிய மக்கள் நினைத்தார்களே.
சரி. ஆமா, கண்டிப்பாக.
இங்கு இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் கையால் சுகத்தோட 100 வருஷம் வாழ வேண்டும். மதுரை பாண்டிமுனி தெய்வம் உங்களுக்கு பக்கத்துணையாக இருந்து பாதுகாப்பான் என்று சொல்லி என்னுடைய ஆலயத்தில் ஆடி வருகின்றார்கள். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பார்த்து வருகின்றேன்.
ஆ சரி. அப்படி.
அன்னவர்களுக்கு என்ன ஆபத்து என்று அறிந்து வருகின்றேன்.
ஆ கோடீஸ்வரர் செய்தேன் ஐயா, செய்தேன் ஐயா, நானும் பெற்றவன வெள்ளைச்சாமி, வெள்ளைச்சாமி.
பாலகா, யார் நீ? எந்த ஊரை சேர்ந்தவன்? எந்த நாட்டை சேர்ந்தவன்? எதற்காக என்னுடைய ஆலயத்தை நாடு அழுது புலம்பிக் கொண்டு வருவதற்கு என்ன காரணம் பாலகா?
சொந்த ஊரு மதுரை ஐயா, மதுரை ஐயா, எம்பேரு வெள்ளச்சாமி, வெள்ளச்சாமி.
இந்த மதுரை ஐயா, மதுரை ஐயா, வெள்ளைச்சாமி, வெள்ளைச்சாமி.
யானமன ஒத்தக்கடே ஒத்தக்கடே எனக்கு அரியரத்து சித்தம்பட்டி சித்தம்பட்டி.
யானமலை ஒத்தக்கடை ஒத்தக்கடை சாமி, அருகருக்கு சக்கம்பட்டி சக்கம்பட்டி.
ஐயா சக்கம்பட்டி சீமகிலே சீமகிலே நான் சமக்க பிறந்தவனா பிறந்தவனா.
சக்கம்பட்டி எல்லையிலே எல்லையிலே நானும் சமக்க பிறந்தவனா வெள்ளைச்சாமி.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா அண்ணன் தம்பி ஏழு பேரா ஏழு பேரா.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா திருப்பத்தூரா மஞ்சள் அண்ணன் தம்பி ஏழு பேரா ஏழு பேரா.
ஐயா ஏழு பேரும் உடன் பிறந்து உடன் பிறந்து இளைய தம்பி வெள்ளையம்மா வெள்ளையம்மா. ஐயா நாடுபுறம் மதுரைக்கு அருகே உள்ளவன் சக்கம்பட்டியை சேர்ந்தவன்.
பாலகா,
சேதுபதிக்கு செம்பாயம்மாளுக்கு ஒரு கள்ளர்குடி பிறந்து கள்ளர்குடியில் விழுந்து வந்த கள்ளர் மகப்பட்டெடுத்த வெள்ளச்சாமி என்பது எழுதுவீராகும்.
அப்படியா?
நானும் ஒரு கள்ளர் இனத்தைச் சேர்ந்தவன். அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த முளைச்சாமி கோணாரத்துக்கும் மலையாத்தாளுக்கு ஏழு அண்ணன்மார்களுக்கு இளையவள் பிறந்தவள். அவள் வீர வெள்ளையம்மா. நானும் அந்த வெள்ளமலை காட்டுக்கு வேட்டையாட செல்லும் பொழுது அந்த பெண்ணாகப்பட்டவளை பார்த்து இருவரும் மனதாக விரும்பி கொண்டு வந்தோம். விரும்பி வந்த காரணத்தினாலே அவளுடைய அண்ணன்மார்கள் ஏழு பேர்த்துக்கு தெரியாமல் அந்த பெண்ணாகப்பட்டவளை அழைத்து வந்து விட்டேன். அழைத்து வந்த காரணத்தினாலே அவளுடைய அண்ணன்மார்கள் ஏழு பேரும் வெட்டு வைக்கும் போது துரத்தி கொண்டு வருகிறார்கள். அதனாலே ஒண்டி பிழைக்க வழி தெரியாமல் உங்களையே தஞ்சம்னு நம்பி வந்திருக்கிற
பாலகா, என்ன கூறுகின்றாய்?
ஐயா
இருவரும் இன விட்டு இன, சாதி விட்டு சாதி திருமணம் முடிக்க வேண்டும் என்று வீட்டை விட்டு ஓடி வந்து விட்டீர்களா? இன விட்டு இன திருமணம் முடிப்பது பெரிய பாவம், வேண்டாம். இந்த பெண்ணை கொண்டு போய் அவர்கள் வீட்டிலே விட்டு விட்டு வந்துவிடு. ஏனென்றால் அண்ணன் தம்பி 7 பேர் ஒரே தங்கை என்று செல்லமாக வளர்த்தார்கள். அண்ணவர்கள் அண்ணன் ஊரிலே பேரும் புகழோடு வாழ்ந்து வருகின்றார்கள். அப்படி இருக்க அந்த கோனார் குலத்திலே ஒரு கெட்ட பெயர் உண்டு செய்து வந்திருக்கின்றாயே, வேண்டாம், பாவம். இந்த பெண்ணை கொண்டு போய் அந்த பெண்ணினுடைய வீட்டிலே விட்டு விட்டு வந்துவிடு. பொழுது
ஐயா செத்தாலும் சாவனையா, செத்தாலும் சாவனையா, அந்த சீமாத்தி மணியிலடா.
நான் செத்தாலும் சாவேனையா, செத்தாலும் சாவேனையா, அந்த சீமாட்டி மடிகிறதா.
ஐயனா மாண்டாலும் மணிவனையா, மாண்டாலும் மணிவனையா, அந்த மங்கையரி மணியிலடா.
ஐயா நான் மாண்டாலும் வாழ்வேனையா, மாண்டாலும் வாழ்வேனையா, அந்த மங்கையவள் மடிகிறதா.
ஐயா ஐயா நான் வெட்டுப்பட்டு செத்தாலுமே, வெட்டுப்பட்டு செத்தாலுமே, விரலுமாயி அவளுக்கு தாலி கட்டோ.
ஐயா நான் வெட்டுப்பட்டு செத்தாலுமே, வெட்டுப்பட்டு செத்தாலுமே, ஏ விரலு போய் தாலி கட்டும்.
ஐயா ஐயா கண்ண துண்ணம் ஆனாலுமே, கண்ண துண்ணம் ஆனாலுமே, விரலுமாயி தாலி கட்டோ.
ஐயா நான் கண்ட துண்டானாலுமே, கண்ட துண்டானாலுமே, ஏ முண்ட போய் தாலி கட்டும்.
பாண்டிமுனி தெய்வமே, என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் ஒருவராக வாழ்வோம், இறந்தாலும் இருவராக இருந்து விடுவோம் என்று உன் தங்கை மதுரை மீனாட்சியிடம் சாட்சியாக வைத்து சத்தியம் பண்ணிக்கிட்டோம். எங்களை பிரித்திரம் நினைத்தீர்களா? உங்களுடைய காலடியிலே மாட்டு உடன்கட்டை ஏறி விடுவோம் சாமி.
வேண்டாம் வெள்ளச்சாமி, வேண்டாம்.
ஐயா
இருவரும் பிரிந்து செல்லுங்கள் என்று கூறிய பொழுது வாழ்ந்தால் ரெண்டு பேரும் உண்ணா வாழ்வோம், செத்தால் ரெண்டு பேரும் உண்ணா சாவோம் என்று சத்தியம் செய்து கொண்டோம் ஐயா, இதுக்கு மேலே பிரிந்து செல்ல முடியாது என்று கூறினாய்.
சுவாமி,
அப்படித்தானே?
ஆமா சுவாமி,
இருந்தாலும் வெள்ளச்சாமி, உங்களை இருவரும் எதற்காக பிரிந்து சொல்ல சொன்னேன் தெரியுமா?
எதற்காக சொன்னீர்கள் சாமி?
உங்கள் உயிரை 3.75 பொழுதுக்குள் பிரிய போகின்றது.
ஐயோ சாமி, என்ன தெரிவிக்கிறீர்கள்?
ஆகையினால் இருவரும் பிரிந்து சென்றால் சந்தோஷமாக வாழ்வீர்கள் என்பதற்காக தான் இருவரையும் பிரிந்து செல்ல சொன்னேன்.
ஐயா
ஆனால் வாழ்ந்தால் ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்வோம் என்று கூறுகின்றாய். நான் சொன்னபடி 3.75 பொழுதுக்கு கேட்டால் உயிர் பிழைத்து வருவீர்கள். அப்படி உயிர் பிழைத்து வரும் பொழுது நான் உங்களுக்கு வரம் கொடுக்கின்றேன் வாழ்வதற்கு. வெள்ளச்சாமி, எப்படி தெரியுமா?
அப்படியாகட்டும் சாமி, சென்று வாரு.
என்னுடைய ஆலயத்துக்கு முன்பதாக இருக்கின்றது செவ்வாழை தோப்பு. அந்த செவ்வாழை தோப்புக்குள்ள சென்று 3.75 பொழுதுக்கு யாருடைய கண்களிலும் படாமல் மறைந்து கொள்ளுங்கள். அப்படி மறைந்து கொண்டு 3.75 பொழுதுக்கு பின்பு உயிர் பிழைத்து வரும் பொழுது உங்களுக்கு நான் வாழ்வதற்கு வரம் கொடுக்கின்றேன். சென்று வா, சென்று வா.
அப்படியாகட்டும் சாமி,
அதவார் வெள்ளையம்மாவின் அண்ணன்மார்கள் வெட்டர்வாள் வேலுக்கம்ப தூக்கி கொண்டு அநேக தூரத்தில் வந்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களை பின்தொடர்ந்தே அன்னவர் கண்களில் படாமல் அதி சீக்கிரமாக ஓடி செவ்வாழை தோப்புக்குள் மறைந்து கொள்வாளா?
நீங்கள் சொன்ன பிரகாரம் அப்படியாகட்டும் சாமி, சென்று வருகிறேன் முருகனே.
சென்று வருவாய். அப்படியாகட்டும்.
கண்டு பிள்ளையம்மா, பாண்டிமுனி சொன்னதை கேட்டாயா? இந்த உலகத்தில் வாழப்போவதே மூணே முக்கா நாளைக்கு மட்டும் அடைக்கலம் கொடுத்து விட்டு சென்று விட்டாரே. அவளுடைய ஆலயத்துக்கு நேர் ஏழு கண்ணப்பால அருகப்பள்ள செவ்வாழ மருத்துவக்குள்ள மூணே முக்கால் நாளிகப்பட்டு அடைக்கலம் கொடுத்து சென்று விட்டாரே. கெட்ட பிள்ளைகமா, என்ன நடந்தாலும் என் உயிரே போனாலும் என்னை விட்டு நீ போயிட மாட்டீங்களே.
போகவே மாட்டேன் சுவாமி.
வீட்டை விட்டு புறப்படும் போது என்னுடைய தாய் எவ்வளவு சொல்லி தடுத்தாரே.
சுவாமி
மகனே போகாத மகனே, நான் செத்து போனா கொல்லி வைக்க ஒத்த புள்ளதானே இருக்கிற, போகாத மகனே, போகாத மகனே எவ்வளவு சொல்லி தடுத்தாளே. தாய் வெற்றியை மீறி பழகன நண்பர்களா விட்டுட்டு உன்னையே தஞ்சமிட நம்பி வந்தனே.
சுவாமி
உன்னுடைய அண்ணன்மார்கள் 7 பேர் வெட்டருமை வைக்கும்படி துரத்தி கொண்டு வருகிறார்களே.
சுவாமி சுவாமி
கெட்ட பிள்ளையம்மா, வாழ்ந்தாலும் உன் கூட செத்தாலும் உன் கூடவே உயிர் போகும். அதனாலே அந்த செவ்வாழ மருத்துவத்துக்கு போகணும்னா ஆந்தை இளருது போட்டாங்குவது ஆகாத சகலமான தோணுது கண்ணே பிள்ளையம்மா.
சுவாமி, என்ன வார்த்தை சொல்றீங்க சுவாமி? சுவாமி
மயங்காதே மயங்காதே மனசாலும் மகராணி, மனவோட ஒண்ணு சேர்ந்தி மனவோட வாழ்ந்திருப்போம்.
மயங்காதே மயங்காதே
மனசாலும் மகராணி மனவோட ஒண்ணு சேர்ந்தி மனவோட வாழ்ந்திருப்போம்.
சுவாமி, மகராசா மகராசா எனக்கேத்த மகராசா, மகராசா மகராசா எனக்கேத்த மகராசா, தனியா நான் இருந்தா துணையாக வருவாயா.
மழை வேஞ்சி மழை வேஞ்சி மலைக்கோட்டை கலந்திடுமா, மழை வேஞ்சி மழை வேஞ்சி மலைக்கோட்டை கரைஞ்சிடுமா, மழை வேஞ்சி காத்தடிச்சா நான் வருவேன் மகாராணி.
கையிலெடுத்து தலை சீவி வகை வகையா பூ முடிஞ்சு, கையிலெடுத்து தலை சீவி வகை வகையா பூ முடிஞ்சு, வாலி மேல கண்ணு வச்சு காத்திருக்கே மகராசா.
செக்கமனும் நோப்பையா கொலகொலையா காச்சிருக்கி, செக்கவனம் நோப்பையா கொலகொலையா காச்சிருக்கி, காய்ச்ச மரம் மேலோ இப்போ கண்ணு வெட்டி போனதம்மா.
சுவாமி சுவாமி சுவாமி, பூவுலையும் ஜாதி பூ பொட்டிலையும் செந்தூரம், பூவுலையும் ஜாதி பூ பொட்டிலையும் செந்தூரம், சேலையில கூறப்பட்டு தந்தவரே மகராசா.
மயங்காதே மயங்காதே மனசாலும் மகராணி.
சுவாமி, ஐயோ.